Chennai திருமங்கலத்தில் tamilnadu விடுதி உரிமையாளர்களை பற்றியும் விடுதிகளை பற்றியும் தரக்குறைவாக பேசிய கோலைவ் கார்ப்பரேட் விடுதி உரிமையாளரை கண்டித்து tamilnadu விடுதி உரிமையாளர் சங்கம் சார்பில் பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. tamilnadu முழுவதும் பல்வேறு விதமான தங்கும் விடுதிகள் அமைந்துள்ளன. இதில் ஐடி நிறுவனங்களில் பணிபுரிகின்ற பணியாளர்கள் தங்குவதற்கான விடுதிகள் மற்றும் தற்காலிக விடுதிகள் என பல்வேறு விடுதிகள் சென்னை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் தமிழகம் முழுவதும் உள்ளது. இதில் ஆண்கள் விடுதி, பெண்கள் விடுதி என வரையறுக்கப்பட்டு அதில் பெண்களுக்கான விடுதிகளில் பெண்களும் ஆண்களுக்கான விடுதிகளில் ஆண்களும் தங்கி வருகின்றனர். இந்நிலையில் கோலைவ் என்ற பெயரில் புதிதாக கார்ப்பரேட் செயலாக்கத்தில் விடுதிகள் துவங்கப்பட்டுள்ளது. இந்த விடுதியில் உரிமையாளர் சாதாரணமாக இயங்கி வருகிற விடுதிகளை பற்றியும் அதன் செயலாக்கம் பற்றியும் அதன் உரிமையாளர்களை பற்றியும் தரக்குறைவாக தனியார் பத்திரிகை சந்திப்பில் பேசியதாக கூறப்படுகிறது. அவர் பேசியது மற்ற விடுதியில் உள்ளவர்களை புண்படுத்தும் விதமாக உள்ளதாகவும் அத்துடன் வெகு காலமாக தமிழகத்தில் இருந்து வருகிற பாரம்பரியத்தை சீர்குலைக்கும் விதமாக அவர் விடுதி நடத்தி வருவதாகவும் கூறி tamilnadu விடுதிகள் உரிமையாளர் சங்கத்தின் சார்பில் இன்று சென்னை திருமங்கலம் பகுதியில் உள்ள தனியார் ஹோட்டலில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. சந்திப்பின் பொழுது tamilnadu விடுதிகள் உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் சீதாராமன் கூறுகையில், tamilnadu விடுதி உரிமையாளர்களை பற்றியும் விடுதிகள் செயல்பாடு குறித்தும் அவதூறாகவும் மிகவும் கீழ்த்தரமாகவும் பேசிய கோலை உரிமையாளர் உடனடியாக அவர் பேசிய வார்த்தைகளை திரும்ப பெற வேண்டும் என்று tamilnadu விடுதி உரிமையாளர்களிடம் அவர் மன்னிப்பு கூற வேண்டும் என்று, இல்லையென்றால் அவரது கார்ப்பரேட் செயலாக்க விடுதிகள் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் முற்றுகை போராட்டங்கள் நடத்தப்படும் என்றும் கூறினார்.
போலி உரிமையாளரை கண்டிக்கின்றோம். திரும்ப பெறு, திரும்ப பெறு. பிஜி ஓனர்ஸை பத்தின வார்த்தைகளை திரும்ப பெறு. தரக்குறைவாக பேசாதே, பேசாதே. திரும்ப பெறு, திரும்ப பெறு. விடுதி உரிமையாளரின் உழைப்பை அவமானப்படுத்த தியாகத்தை மதி, தியாகத்தை மதி. பணத்தை சம்பாதித்துக்கோ, பணத்தை சம்பாதித்துக்கோ. பாவத்தை சம்பாதிக்காதே, பாவத்தை சம்பாதிக்காதே. திரும்ப பெறு, திரும்ப பெறு. தரக்குறைவான வார்த்தையை திரும்ப பெறு. முற்றுகையிடுவோம், முற்றுகையிடுவோம். மூலை முடுக்கெல்லாம் முற்றுகையிடுவோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம். திரும்ப பெறு, திரும்ப பெறு. விடுதி உரிமையாளரை பற்றிய தரக்குறைவான வார்த்தையை திரும்ப பெறு.
இன்னைக்கு ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்தை சார்ந்த கோலி என்ற பெயரிலே விடுதிகளை நடத்தக்கூடிய ஒரு நபர் விடுதி உரிமையாளர்களை பற்றி தரைக்குறைவான ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார். அதாவது வந்து பிஜிஸ் எல்லாம் அன்ஆர்கனைஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பிஜிஸ் நடத்துகிறவங்கெல்லாம் வந்து ஒரு ரூமை ஃபோட்டோவில் போடுவாங்க, இன்னொரு ரூமை வந்து காட்டுவாங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. எங்கள் விடுதிகளை பற்றி பேசுவதற்கு அவருக்கு என்ன உரிமை இருக்கிறது? ஏன்னு கேட்டிங்கன்னா, அவர்கிட்ட நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். கோலிவ்னா என்ன? லிவிங் டுகெதர்னா என்ன? நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க? நீங்கள் எப்படி எங்களை இந்த கேள்வி கேட்குறீங்க? உங்களால் அந்த பெற்றோரிடம், உங்கள் விடுதியில் தங்கக்கூடிய அந்த பெற்றோரிடம் நீங்கள் என்ன மாதிரி ஃபெசிலிட்டி பண்ணி கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு சொல்ல முடியுமா? ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் பார்த்தீங்கன்னா ரெகுலராக அந்த பிள்ளைகளுடைய அப்பா அம்மாவுடைய அத்தை மாமாவுடைய சித்தப்பா சித்தி கூடயும் ரெகுலராக பேசக்கூடியவங்க. அன்ஆர்கனைஸ்டுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? What organiser you are? என்ன நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணுறீங்க? நீங்கள் எதனா ஆர்கனைஸ் பண்ணிட்டு போங்க, நீங்கள் எதனா சம்பாதிச்சுட்டு போங்க. ஆனால் விடுதி உரிமையாளர்கள் எவ்வளவு தியாகங்களை நாங்கள் பண்ணியிருக்கோம் தெரியுமா? ஒரு நாளைக்கு காலையில ஒரு பிள்ளை எந்திரிக்கலனாக்கா போய் கதவை தட்டி பார்த்து அந்த பிள்ளைக்கு என்ன ஜுரமா இருந்தாக்கா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போவோம். இந்த கோழி என்ற பெயரை நடத்துற நீங்க ஒரே ஒரு இன்மேட்ஸோட பேர் உங்களுக்கு தெரியுமா? ஒரே ஒரு இன்மேட்ஸோட ஊர் உங்களுக்கு தெரியுமா? ஒரு இன்மேட்ஸுக்கு எதுனா இப்போ ஜுரம் வந்தாலோ தலைவலி வந்தாலோ உங்ககிட்ட சொல்லுவாங்களா? நாங்க நடத்துறது சர்வீஸ், நீங்க பண்றது பிஸ்னஸ். பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு இந்த பாண்ட் என்னன்னு தெரியாது. எப்படி நீங்கள் விடுதி உரிமையாளர்களை பற்றி பயன்படுத்திய இந்த தரக்குறைவான வார்த்தையை, அன்ஆர்கனைஸ்டு என்ற வார்த்தையை நீங்கள் திரும்ப பெற வேண்டும். நாங்க பண்ற தியாகம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரு ஃப்ளட்டா இருந்தாலும், ஒரு இடி மின்னலா இருந்தாலும், மழையா இருந்தாலும், எந்த நேரத்திலையும் அந்த பிள்ளைங்களை காப்பாற்றி கொண்டிருக்கிற விடுதி உரிமையாளர்களை பார்த்து இவங்க ஒரு ரூமை காமிப்பாங்க, இன்னொரு ரூமை கொடுப்பாங்க. நீ எதனா பண்ணிக்கோங்க, நீங்க கட்டில போடு, பெட்டை போடு, ஏசியை போடு, டிவியை போடு, ஃப்ரிட்ஜை போடு, நீ எதனா போட்டுக்கோ, எத்தனை பேர்னா எங்கனா விட்டுக்கோ, அதை பத்தி எங்களுக்கு கவலை கிடையாது. எங்கள் விடுதிகளை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கான அதிகாரம். நாங்கள் சர்வீஸ் பண்றோம், நீங்க பிசினஸ் பண்றீங்க, நீங்க பணத்தை சம்பாதிக்கிறீங்க, நாங்க புண்ணியத்தை சம்பாதிக்கிறோம். எங்களுடைய உழைப்பை குறை கூறுவதற்கு எந்த தகுதியும் இல்லை இந்த கோலி என்ற பெயரிலே விடுதி நடத்துவதற்கு. ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன். இன்றைக்கு உங்கள் விடுதியில தங்குறவங்க யாரு? மேல்தட்டு மக்கள். இத்தனைங்க வந்து தென்னிந்தியாவை சார்ந்த யாரும் வந்து அங்க போய் தங்க மாட்டாங்க. வட இந்தியா இல்ல வெளிநாட்டை சார்ந்தவங்க, இந்த மாதிரி மக்கள் தான். எங்கே கலாச்சாரம் குறைகிறதோ, எங்கே பண்பாடு குறைகிறதோ, எங்கே குடும்ப பாரம்பரியம் இல்லையோ, அது போன்ற மக்கள் தான் அது போன்ற கேலிவு, லிவிங் டுகெதர் போன்ற இடங்களிலே தங்குவார்கள். ஆனால் எங்கள் விடுதிகளிலே தமிழகத்தின் மாண்பும் தமிழகத்தின் பண்பாடும் தமிழ்நாட்டின் கலாச்சாரமும் தமிழகத்தின் பாரம்பரியத்தையும் கட்டி காப்பாற்றக்கூடிய ஒரு கிராமத்திலிருந்து வரக்கூடிய ஒரு படித்து முடித்து உடனே வரக்கூடிய குழந்தை ஒரு 6000 ரூபாய் சம்பளத்தில் 15,000 ரூபாய் சம்பளத்துக்கு வந்ததுன்னா அது 5500 ரூபாய் 6000 ரூபாய் சாப்பாடு போட்டு எங்க வீட்டு குழந்தை மாதிரி அதை காப்பாற்றி அதுக்கு கல்யாணம் பண்ற வரைக்கும் எங்க ஹாஸ்டலில் வச்சுட்டு இருக்கோம்.
உங்களால சொல்ல முடியுமா? லேடிஸ் ஹாஸ்டல் லேடிஸுக்கு தனி, ஜென்ஸ் ஹாஸ்டல் ஜென்ஸ் ஹாஸ்டல் தனி. நாங்கள் லேடிஸும் ஜென்ஸும் கலந்து ஹாஸ்டல் நடத்துறது இல்லை. லேடிஸும் கலந்து நடத்துகிற ஹாஸ்டலுக்கு என்ன பேர்? நீங்கள் எப்படி நடத்துறீங்க? நாங்கள் வந்து அரசாங்கத்துக்கிட்ட கேட்டோம், இந்த மாதிரி கோலி என்ற பெயரிலே விடுதிகளை நடத்துகிறார்களே, அவர்கள் எந்த லைசன்ஸ் வச்சு நடத்துறாங்க, எந்த அனுமதி பெற்று நடத்துறாங்கன்னு கேட்டோம். அதுக்கு அவர் சொன்னது எங்களுக்கு அரசாங்கத்தில் இருந்த பதில், இதுவரைக்கும் தமிழகத்திலிருந்து யாரும் கோலி என்ற பெயரிலே விடுதிகளை நடத்துவதற்கு அனுமதி கோரவில்லை அப்படின்னு அரசாங்கம் எங்களுக்கு பதில் சொல்லியிருக்கு. ஆனா இன்னைக்கு ஒரு 100 வருஷம் பழமையான ஒரு பத்திரிகையில ரைட் ராயலா உட்காந்துக்கிட்டு என்ன சொல்றீங்க, எங்களை குறை சொல்றீங்க. அப்போ இது அரசாங்கத்துக்கு தெரியாதா? அரசு அதிகாரிகளுக்கு தெரியாதா? இந்த மாதிரி ஒரு பர்மிஷனே வாங்காத ஒரு மனுஷன் உட்காந்துக்கிட்டு எங்களை அன்ஆர்கனைஸ்னு சொல்றாரு. நீ ஃபர்ஸ்ட் பர்மிஷன் வாங்க கத்துக்கோ, அதுக்கப்புறம் எங்களை அன்ஆர்கனைஸ் சொல்ல ஒத்துக்கிறோம். இதற்கு அந்த ரெண்டு வார்த்தையை திரும்ப பெற வேண்டும். பிஜி சார் அன்ஆர்கனைஸ் என்ற வார்த்தையை அவர் திரும்ப பெற வேண்டும். அந்த வார்த்தையை நாங்கள் கண்டிக்கிறோம், எச்சரிக்கிறோம். அந்த வார்த்தையை திரும்ப பெற வேண்டும். ஒரு ரூமை காமிப்பாங்க, ஒரு ரூம் அதுக்கு என்ன பேரு? அவர் என்ன மீன் பண்றாரு எங்களை அப்படின்னா அவர் பண்ற தொழிலை பத்தி நாங்கள் பேசட்டுமா? அதுக்குள்ள எவ்வளவு விஷயம் நாங்கள் பேசட்டுமா? அது அரசாங்கத்தின் கைகளை விட்டுறோம், அது காவல்துறையின் கைகளில் விட்டுறோம். அவங்க அதுக்கான முடிவு எடுத்துக்கட்டும். ஆனா எங்களுக்கான இதை எச்சரிக்கிறோம். இதை மீடியா மூலியமா சொல்லியிருக்கிறாரு. மீடியாலே அவர் வருத்தம் தெரிவிக்கணும். வருத்தம் தெரிவிக்கலைன்னா அவருடைய எல்லா பிரான்ச்சிலும் சென்னை முழுவதும் 7000 விடுதிகள் எங்கள் ஹாஸ்டல்ல வந்து எங்க அசோசியேஷன்ல இருக்கிறாங்க. எல்லா இடத்திலும் முற்றுகையிடப்படும், கமிஷனர் இடத்தில் கம்ப்ளைண்ட் இடப்படும். இதை எச்சரிக்கையாக அவருக்கு சொல்லுகிறோம். நன்றி.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.